Hello friends, welcome to Purple Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் லுங்கி, அதாவது கைலி வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கைலியை வந்து நம்ம ஈஸியாகவே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கைலி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து எப்பவுமே இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிட்டு ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். இது பிகினர்ஸாக இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம தச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிக்கணும். கூட ஏதாவது பிசுறு இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும் போதே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை மடித்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இப்படி, அதாவது இந்த ஓரமாக தைக்காமல் அந்த பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, ஓப்பன் சைடு, அந்த ஓரமாக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இந்த ஓரங்களை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கணும். ஃபைனலி நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு ரெண்டு கிளாத்தையும் நல்லா இழுத்து பிடிச்சிட்டு இதை அப்படியே இந்த சைடு வச்சு மடித்து வச்சோன்னா சூப்பராக நம்ம கைலி வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், ரெண்டு பக்கம் துணி இழுத்து பிடிச்சிட்டு நான் மடித்து தைச்சதை மறுபடியும் இந்த சைடில் வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கைலி ரொம்ப சூப்பராக சிம்பிளாகவே ஆகிடும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடித்து தைச்சிட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு துணியும் இப்படி இழுத்து பிடிச்சி தைக்கணும். இல்லைனா அப்படி இப்படி கிராஸாக அப்படி உள்ளே போயிடும் துணி. அதனால் இப்படி இழுத்து இழுத்து ரெண்டு பக்கமும் துணி இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி தான் தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும்.
ஃபைனலாக நான் கைலி வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ரெண்டு பக்கமே பிசுறு தெரியாமல் சூப்பராக கைலி வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.